ஹாஜிகள் உம்ராக்களை செய்பவர்கள் அல்லாஹுடைய தூது குழுக்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதுக்குழு என்று சொன்னால் அது எவ்வளவு கண்ணியத்திற்குரிய ஒரு விஷயம். எல்லோருக்கும் அல்லாஹ்வுடைய படை என்று நாம் சொல்வதில்லை, அல்லாஹுடைய விருந்தாளிகள் என்று நாம் சொல்வதில்லை. ஹாஜி பெருமக்களைத்தான் நாம் இந்த அல்லாஹுடைய வஃப்து என்று குறிப்பிடுகிறோம். அவர்கள் அல்லாஹுவின் அழைப்பை ஏற்று அங்கே நடக்க போகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காபாவை கட்டின பிறகு அழைப்பு கொடுத்தார்கள். அந்த அழைப்பு அன்றைக்கு யார் காதிலெல்லாம் விழுந்ததோ அவர்களுக்கெல்லாம் அந்த ஹஜ்ஜினுடைய வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொல்வார்கள். நாம் யோசித்து பார்க்கிறோம், பணம் காசுகள் உடல் ஆரோக்கியங்கள் இவைகள் இருந்துவிட்டால் ஹஜ்ஜு கடமை என்று சொல்லுகிறோம். இதையெல்லாம் பெற்றவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். ஆனால் எல்லோருக்கும் இந்த வாய்ப்புகள் கிடைப்பதில்லை. அல்லாஹ் நாடியவர்களுக்குத்தான் இந்த ஹஜ்ஜின் வாய்ப்பை தருகிறான். எனவே ஹாஜிகளிடத்திலே நாம் அன்றைய தினத்திலே சொல்லுகின்றோம், லா தன்சானிஃபி துவாயிக்கும், உங்களுடைய துவாக்களிலே எங்களை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் போகிற இடங்களிலே நமக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கள், ஊருக்காக வேண்டி துவா செய்யுங்கள், இந்த உலக முஸ்லிம்களின் நலனுக்காக வேண்டி நீங்கள் துவா செய்யுங்கள் என்று கேட்டுக்கொள்ளுகின்ற ஒரு அம்சம்தான் அந்த ஹாஜிகளுடைய வழி அனுப்பு. நாம் யோசித்து பார்க்கிறோம், அங்கே இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய அற்புதமான விஷயங்கள். தவாபு செய்கின்ற போது அவர்கள் நடக்கிற பாதை, அவர்கள் காபாவை சுற்றி வருகிறார்களே அந்த இடம் லட்சோட லட்சோப லட்ச நபிமார்கள் நடந்த பாதை, வழிமார்கள் நடந்த அதே இடத்திலே தான் இவர்கள் கால் பதித்து காபாவை சுற்றுகிறார்கள். ஹஜருல் அஸ்வதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முத்தமிட்டார்கள். அந்த ஹஜருல் அஸ்வதை தான் இவர்கள் இப்போது முத்தமிடுகிறார்கள். சஃபா மர்வாவிலே ஓடுகின்ற போது அது எங்கிருந்து தொடங்குகிறது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய அருமை மனைவி அன்னை ஹாஜரா அம்மையார் அவர்களை மக்காவிலே விட்டுவிட்டு போகிற போது தண்ணீர் தாகம் எடுத்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழுகிறார்கள். அழுகையை பார்த்துவிட்டு தண்ணீருக்காக வேண்டி மலை உச்சியில இருந்து ஹாஜரா அம்மையார் அவர்கள் யாராவது வருகிறார்களா என்று பார்க்கிறார்கள். யாரையும் காணாம். அந்த மலையிலிருந்து சஃபாவிலிருந்து இறங்கி மர்வா என்ற மலையில ஏறி நின்று பார்க்கிறார்கள், யாராவது வருகிறார்களா. இப்படி ஏழு தடவை தண்ணீருக்காக ரெண்டு மலைகளுக்கு மத்தியிலே ஓடினார்கள். இன்றைக்கு நாம் யோசித்து பார்க்கிறோம், தண்ணீர் கேன்களோடு ஹாஜிகள் ஓடு ஓடிக்கொண்டிருப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட இடம் வரும், மீலை நஹவரை, அந்த குறிப்பிட்ட இடத்துல சற்று வேகமாக ஓட வேண்டும். இப்படி இன்ன சஃபாவல் மர்வத்த மின் ஷஆயிரில்லா, சஃபாவும் மர்வாவும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்கள் என்று குர்ஆனில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அந்த சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே அன்னை ஹாஜரா அம்மையார் தொடங்கிய அந்த ஓட்டம், இவர்களும் அதே இடத்திலே நின்று ஓடுகிற அந்த பாக்கியத்தை பெறுகிறார்கள் அல்லவா? அதுவெல்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுக்கின்ற சிறப்பு அம்சங்கள். ஜம்ஜம் தண்ணீர் தவாஃபெல்லாம் முடித்து சஃபா மர்வாவில் சை செய்வதற்கு முன்பு இந்த தண்ணீரை குடித்து விட்டு அங்கே போகுவார்கள். அல்லாஹ் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை அந்த தண்ணீருக்குள்ளே வைத்திருக்கிறார். பல்வேறு ஆய்வுகளை செய்துவிட்டு சொன்னார்கள், இது தண்ணீர் அல்ல, இது ஒரு மருத்துவம் என்று குறிப்பிட்டார்கள். தூர் ஜம்ஜம் தண்ணீர் ரொம்ப பழசாயிடுச்சு, கிணறு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதை தூர்வாருகிறோம் என்று ஒரு தடவை அதையெல்லாம் தண்ணீரை இறைக்க முற்பட்ட போது எத்தனையோ பம்பு செட்டுகளை போட்டு தண்ணீரை வெளியே எடுக்கிறார்கள். அந்த மக்கா நகரமே தண்ணீர் மயமாக இருக்கிறது. ஆனால் ஜம்ஜம் தண்ணி கிணற்றுல அளவு குறையல, அப்படியே இருக்குது. எவ்வளோ வேகமாக எடுக்கிறோமோ அவ்வளோ வேகமாக ஊற ஆரம்பிச்சிருச்சு. சரி, எல்லா செட்டையும் நிறுத்தலாம்னு சொன்னால் தண்ணி பொங்கி வழியணும் இல்லையா? அதே இடத்துல தான் இருக்கிறது. அதை சுத்தம் செய்ய வேண்டும் என்று சில வெளிநாட்டு ஐரோப்பிய நாடுகள் கேட்டபோது, ரொம்ப நாள் ஆயிடுச்சு, பாக்டீரியாலாம் வந்திருக்கும் என்று பிரான்ஸ் உள்ளிட்ட சில நாடுகள் சொன்னபோது அன்றைக்கு இருந்த ஃபைசல் அங்கே தண்ணியை கொடுத்து அனுப்பினார். இதை டெஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க, இதில் என்ன பிரச்சனை இருக்குன்னு. அதை ஆய்வு செய்துவிட்டு சொன்னார்கள், சாதாரண தண்ணியிலிருந்து ஒரு பதினெட்டு பத்தொம்போது விஷயங்களிலே ஜம்ஜம் தண்ணீர் வேறுபடுகிறது என்று குறிப்பிட்டார். ஜம்ஜம் தண்ணீருக்கு பல்வேறு மருத்துவ குணங்கள் இருப்பதை அவர்கள் ஆய்வு முடிவுகள் வெளியிட்டது என்று நாம் பார்க்கிறோம். இப்படி இஸ்லாம் தொடங்கிய காலகட்டத்திலிருந்து அல்லாஹ் எந்த இல்லத்தை சொல்லுகின்றானோ, இன் அவ்வல பைத்தி உதிய லின்னாஸ், மனித சமுதாயத்திற்காக வேண்டி கட்டப்பட்ட முதலாவது இறை இல்லம் என்று சொல்லுகின்றானோ, அந்த காபாவை தொட்டு இன்னும் பல்வேறு அற்புதமான விஷயங்களை அவர்கள் பார்த்து ரசித்து விட்டு வருவதால் தான் அந்த ஹாஜிகளை போகிற போதும் வருகிற போதும் நாம் அவர்களை முசாபாக செய்கிறோம். அவர்கள் நேராக நாம் அனுப்பி வைக்கின்ற போது காபாவை பார்க்கிற அவர்களோடு நாம் சேருகிறோம், கண்டுவிட்டு வருகிற அவர்களோடு நாம் சேர்ந்து கொள்கிறோம். இதனுடைய உள்ள அம்சம் காபாவை மீண்டும் மீண்டும் தரிசிக்கின்ற பாக்கியத்தை, மீண்டும் மீண்டும் ஹஜ் உம்ராக்களை செய்கின்ற நல்ல நசீபை எங்களுக்கு நீ தருவாயாக என்கின்ற துவாவும் அதில் வெளிப்படுகிறது. அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இஸ்லாமிய கடமைகளில் ஹஜ் என்கின்ற கடமையை நிறைவாய் செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை நமக்கு நல்குவானாக. சுப்ஹான்.